மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக வேண்டி யார் அழகான தயாரிப்பு செய்கின்றார்களோ இவர்கள்தான் உலாஇக்கல் அக்கியாஸ், இவர்கள்தான் மிகச்சிறந்த புத்திசாலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹ். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் எப்பொழுதும் மறுமை நாளைக்காக வேண்டி எதை நாம் அனுப்பி வைத்திருக்கின்றோம், எதை தயார் செய்து வைத்திருக்கின்றோம் என்பதை அடிக்கடி மீளாய்வு செய்யக்கூடியவர்களாக, பார்க்கக்கூடியவர்களாக, முஹாசபா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல் குர்ஆன் எமக்கு வலியுறுத்தி இருக்கின்றது. அல்லாஹு தாலா சொல்கின்றான், யா ஐயுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ், ஈமான் கொண்டவர்களே நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள். வல் தன்துர் நஃப்சும் மா கத்தமத் லிகத், ஒரு மனிதன் மறுமை நாளைக்காக வேண்டி, அப்படி என்றால் மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கை, அதற்காக வேண்டி எதை அனுப்பி வைத்திருக்கின்றார், எதை சம்பாதித்து வைத்திருக்கின்றார் என்பதை பார்க்கட்டும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டி இருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். வந்து கேட்டார், யா ரசூலல்லாஹ், முஃமின்களில் யார் மிகச் சிறந்தவர் என்று கேட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அஹ்சனுஹும் ஹுலுகா, நல்ல குணமுடையவர். யாரிடத்தில் நல்ல அஹ்லாக் இருக்கின்றதோ, நல்ல குணம் இருக்கின்றதோ, இவர்தான் முஃமின்களில் மிகச் சிறந்தவர் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அதற்கு பின்னால் கேட்டார், முஃமின்களில் யார் மிகச் சிறந்த புத்திசாலி என்று கேட்டார். மிகச் சிறந்த புத்திசாலி யார் என்று கேட்டார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அக்ஸருஹும் லில் மௌதி திக்ரா, மக்களில் யார் அதிகமாக மௌத்தை நினைக்கின்றார்களோ, வ அஹ்சனுஹும் லிமா பஅதஹு இஸ்திஅதாதன், மௌத்துக்கு பின்னால் உள்ள வாழ்க்கைக்காக வேண்டி யார் அழகான தயாரிப்பு செய்கின்றார்களோ இவர்கள்தான் உலாஇக்கல் அக்கியாஸ், இவர்கள்தான் மிகச்சிறந்த புத்திசாலி என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டினார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஒரு நாள் வரப்போகின்றது, நாம் அனைவரும் நிச்சயம் விசாரிக்கப்படுவோம். எமது அமல்கள் அனைத்தும் தராசில் போட்டு அது நிறுக்கப்படும். அல்லாஹு தாலா சொல்கின்றான், வனதஉல் மவாசீனல் கிஸ்த லியௌமில் கியாம, கியாமத்துடைய நாளையிலே அல்லாஹ் சில ஸ்கேல்களை வைப்பான், அதில் ஜஸ்டிஸ் தான் இருக்கும், நீதம் தான் இருக்கும். ஃபலா துஸ்லமு நஃப்சுன் ஷைஆ, எந்த மனிதனும் அநியாயம் செய்யப்பட மாட்டான். வ இன் கான மிஸ்கால ஹப்பத்தி மின் ஹர்தல், ஒரு கடுகளவேனும் ஏதாவது செய்திருந்தால் அத்தைனா பிஹா, அதை நாங்கள் கொண்டு வருவோம். வகஃபா பினா ஹாசிபீன். இந்த ஆயத்தை சிந்தித்து பார்ப்போம்.
நாங்கள் தான் மிகச் சிறந்த விசாரணை செய்யக்கூடியவர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். இன்று எமது நாட்டிலே மிகச்சிறந்த அதிகாரிகள், விசாரணை செய்யக்கூடியவர்கள் என்று சில நபர்களை பொதுவாக பேசப்படுகின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ் சொல்கின்றான், எமது விசாரணை துல்லியமானதாக இருக்கும், அதில் எந்த ஒரு பிழையும் இருக்க மாட்டாது, நாங்கள் தான் மிகச் சிறந்த விசாரணையாளர்கள் என்று அல்லாஹு தாலா சொல்கின்றான். இதை உமர் ரலியல்லாஹு அவர்கள் அழகான முறையிலே சொல்லி காட்டுவார்கள். ஹாசிபு அன்ஃபுசகும் கப்ல அன் துஹாசபு, நீங்கள் ஒரு நாள் விசாரிக்கப்படுவீர்கள், அதற்கு முன்னால் உங்களை நீங்களே விசாரித்துக் கொள்ளுங்கள். ஒரு நாள் நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள், அதற்கு முன்னால் இப்பொழுது உங்களை விசாரிப்பதற்கு நேரம் இருக்கின்றது. வஸினு அமாலக்கும் கப்ல அன் தூசன், உங்களது அமல்கள் ஒரு நாள் நிறுக்கப்படும், நிறுக்கப்படுவதற்கு முன்னால் உங்களது அமல்களது வெயிட் எவ்வளவு செய்திருக்கின்றீர்கள் என்பதை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்று உமர் ரலியல்லாஹு அவர்கள் எமக்கு அழகான புத்திமதியை சொல்லி தந்து இருக்கின்றார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்ன ஒரு கருத்து முஹாசபத்து நஃப்ஸ் என்ற ஒரு கிதாபிலே பதிவாக இருக்கின்றது. சொல்கின்றார்கள், ஒரு மனிதன் நலவில் இருந்து கொண்டே இருப்பான், அவனுக்கு தன் பக்கத்திலிருந்து தன் உள்ளத்திலிருந்து ஒரு அட்வைசரை அவன் உருவாக்கும் வரைக்கும். நாம் எமக்கே அட்வைசராக இருக்கலாம். எமது குறைகள், எம்மிடத்தில் இருக்கக்கூடிய விடயங்களை, நோய்களை நாமே நன்கு அறிந்தவர்கள். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னை பார்த்து தனக்கு அட்வைஸ் பண்ணி கொள்வானோ, தன் குறைகளை திருத்திக் கொள்வானோ, அந்த சந்தர்ப்பத்தில் அவன் நலவிலே இருந்து கொண்டே இருப்பான் என்று ஹசன் பஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்கள். எனவே அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் எம்மை அடிக்கடி முஹாசபா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் முஹாசபா செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். எப்படி முஹாசபா செய்ய வேண்டும்? முஹாசபா என்பது ஒவ்வொரு மனிதனும் தன் வாழ்க்கையிலே செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான அமல். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, முதலாவது பார்க்க வேண்டும், ஃபர்லான விடயங்களிலே ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்றதா? ஒவ்வொரு நாளும் 5 நேரம் அல்லாஹு தாலா தொழுகையை கடமையாக்கி இருக்கின்றான். இந்த ஃபர்லான தொழுகைகளிலே ஏதாவது குறைபாடுகள் செய்திருக்கின்றோமா? நான் உரிய நேரத்திலே அவ்வள் ஜமாஅத்துடன் தொழுதிருக்கின்றேனா? ஃபஜ்ருடைய தொழுகையிலிருந்து இஷா தொழுகை வரைக்கும் நான் அவ்வள் ஜமாஅத்திலே தொழுதிருக்கின்றேனா? தொழுகையை பிற்படுத்தி இருக்கின்றேனா? நான் தொழுகை தொழும் பொழுது அதில் உள்ளச்சத்துடன் தொழுதிருக்கின்றேனா? உயிரோட்டம் உள்ள தொழுகையாக இருந்திருக்கின்றதா என்பதை நாம் பார்க்க வேண்டும். இரண்டாவது நாம் பார்க்க வேண்டியது, ஒவ்வொரு நாளும் பார்க்க வேண்டும், அல்லாஹ்வினால் தடுக்கப்பட்ட தடைகள், பாவங்கள், இதை நான் இன்றைய தினம் செய்திருக்கின்றேனா? அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இதை நாம் பார்க்க வேண்டும். மூன்றாவது, எமது உடல் உறுப்புகள் மூலமாக செய்த தவறுகளை கட்டாயம் நாம் பார்க்க வேண்டும். விசேஷமாக நாம் பேசிய பேச்சுக்கள், எமது நாவிலிருந்து வெளியான வார்த்தைகள், இதை நாம் கட்டாயம் பார்க்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், ஒரு மனிதன் ஒரு வார்த்தையை பேசுவான், அந்த வார்த்தை அல்லாஹ்வின் கோபத்தை, அதிருப்தியை பெற்றுத்தரக்கூடிய வார்த்தையாக இருக்கும். அவன் பேசும் பொழுது யோசித்திருக்க மாட்டான், இதன் மூலம் எனக்கு அல்லாஹ்வுடைய கோபம் உண்டாகும் என்று அவன் நினைத்திருக்க மாட்டான். அதன் மூலமாக பேசிய ஒரு வார்த்தையினால் நரக பாதாளத்துக்கே சென்று விடுவான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். ஒரு மனிதன் இன்னும் ஒரு மனிதன் அல்லாஹ்வின் அன்பை பெற்றுத்தரக்கூடிய ஒரு வார்த்தையை பேசியிருப்பான். பேசும் பொழுது அவன் சிந்தித்திருக்க மாட்டான், யோசித்திருக்க மாட்டான், இந்த வார்த்தை எனக்கு அல்லாஹ்வின் அன்பை பெற்றுத்தரும் என்று அவன் நினைத்திருக்க மாட்டான். அதன் மூலமாக அவன் அல்லாஹ்விடத்தில் பொருந்தி கொள்ளப்பட்டவனாக, நேசிக்கப்பட்டவனாக மாறிவிடுகின்றான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பதிவு செய்யப்படுகின்றது. எங்கே என்று சென்றேன், எந்த இடத்தை நோக்கி சென்றேன், யாருடன் பழகினேன், எனது கைகள் எதை டச் பண்ணியது, இவைகள் அனைத்தும் கட்டாயம் நாம் எமது முஹாசபா செய்வது நாம் கட்டாய கடமையாக இருக்கின்றது. அடுத்து நாம் முஹாசபா செய்ய வேண்டிய மிக முக்கியமானது, உள்ளத்துடன் பேசுவோம். உள்ளத்துடன் பேசுவோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உள்ளத்துடைய பரிசுத்தத்தை ஏற்படுத்தாத வரைக்கும் எவ்வளவு நல்ல காரியங்களை செய்தாலும் அதில் சந்தோஷம் இருக்க மாட்டாது, அதில் நாம் முன்னேற்றத்தை காண முடியாது. உள்ளத்தின் பரிசுத்தம் என்பது மிக முக்கியமானது. உள்ளத்தில் நோய்களை வைத்துக்கொண்டு எவ்வளவு நல்ல காரியங்களை செய்தாலும் நாம் நல்லவர்களாக ஆக முடியாது. ஒவ்வொரு நாளும் காலையில் எழும்பும் பொழுது நாம் பார்க்க வேண்டும், உள்ளத்துடன் பேச வேண்டும். யாரை பற்றியாவது தப்பெண்ணம் உனது உள்ளத்தில் இருக்கின்றதா? யாரை பற்றியாவது தப்பெண்ணம், பழிவாங்கும் சிந்தனை, அவரை தாக்க வேண்டும், அவரை அழிக்க வேண்டும் என்ற சிந்தனை ஏதாவது இருக்கின்றதா? இருந்தால் நாம் உண்மையான முஃமின்களுடைய பட்டியலிலே இல்லை. அப்படிப்பட்ட சிந்தனையை உள்ளத்திலிருந்து தூரமாக்கி விடுவோம். யாரை பற்றிய குரோதம், பொறாமை, வஞ்சகம், இப்படிப்பட்ட பண்புகள் அனைத்தையும் உள்ளத்தை விட்டும் பரிசுத்தப்படுத்துவோம். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, உடம்புக்கு ஒரு நோய் ஏற்பட்டு விட்டால் அந்த நோய்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுவதற்காக வேண்டி எவ்வளவு முயற்சிக்கின்றோம். இதைவிட நாம் முயற்சிக்க வேண்டிய பெரியதோர் முயற்சி, உள்ளத்துடன் நாம் போராடி உள்ளத்தில் இருக்கக்கூடிய நோயை அகற்ற வேண்டும். அது சீராகாத வரைக்கும் சொர்க்கம் போக முடியாது. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, வலா துஹ்ஸினி யௌம யுபஅஸூன் யௌம லா யன்ஃபஉ மாலுன் வலா பனூன் இல்லா மன் அத்தல்லாஹ பிகல்பின் சலீம். யா அல்லாஹ், கியாமத் நாள் மக்கள் எழுப்பாட்டப்படக்கூடிய நாள், மனிதர்களின் செல்வமோ குழந்தைகளோ பிரயோஜனம் தராத நாள், அந்த நாளில் யாருக்கு வெற்றி? இல்லா மன் அத்தல்லாஹ் பிகல்பின் சலீம். யார் அல்லாஹ்விடத்தில் தூய்மையான உள்ளத்துடன் வந்தார்களோ அவர்களுக்கு மாத்திரம்தான் வெற்றி என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டியிருக்கின்றான். எனவே தூய்மையான உள்ளத்தை நாம் உருவாக்குவோம். உள்ளம் தூய்மையாகும் என்றால் அனைத்தும் சீராகிவிடும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், உடம்பில் ஒரு சதை கட்டியிருக்கின்றது, அது சீராகிவிட்டால் முழு உடம்பும் சீராகிவிடும், நல்ல விஷயங்கள் உருவாகும். அது கட்டுவிட்டால், அது மோசமாக இருக்கும் என்றால் எவ்வளவுதான் நல்லது செய்தாலும் அது நிலைத்து நிற்க மாட்டாதே, நாம் எங்கோ சென்று விடுவோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அதுதான் உள்ளம். உள்ளம் சீராகும் என்றால் அனைத்தும் சீராகும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கின்றார்கள். எனவே உள்ளத்தை பரிசுத்தப்படுத்துவோம், உள்ளத்துடன் பேசுவோம், உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நாம் நீக்குவோம். முஹாசபா என்பது ஒவ்வொரு நாளும் நாம் செய்ய வேண்டியது. இந்த முறையில் செய்தால் நிச்சயம் உலகத்திலும் மறுமையிலும் வெற்றியடைந்த கூட்டத்தில் நாம் ஆக முடியும். அல்லாஹ் அனைவரையும் பரிசுத்தப்படுத்துவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.